தாய்வான் பார்லமென்றில் கைகலப்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
தாய்வானில் புதிய விதிமுறைகளை கொண்டு வருவது தொடர்பாக பார்லிமன்றத்தில் நடந்த விவாதத்தின் போது உறுப்பினர்கள் மத்தியில் கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. தாய்வானின் புதிய ஜனாதிபதி எக்கலாய் சிங் தே விரைவில் பதவியேற்க உள்ளார். அவரது ஜனநாயக முன்னேற்ற கழகம் பெரும்பான்மை பெறவில்லை என்றாலும் கூட்டணி அமைத்து ஆட்சி அமைக்க உள்ளது. அந்த கட்சியை விட அதிக இடங்கள் பெற்ற KMT கட்சி உறுப்பினர்கள் பாராளுமன்ற விதிமுறைகளில் மாற்றம் கொண்டு வர வலியுறுத்தினர். அதன்படி அவையில் பொய்யான கருத்துக்களை தெரிவிப்பவர்கள் மீது குற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் தெரிவித்தனர். இது தொடர்பாக அவையில் நடந்த விவாதம் வாக்குவாதமாக மாறியது. உறுப்பினர்களுக்கிடையே கைகலப்பு ஏற்பட ஒருவர் சபாநாயகருக்கு முன்னால் இருந்த சட்ட மசோதாவை எடுத்துக்கொண்டு வெளியே ஓடினார். இதனை அடுத்து அனைத்து உறுப்பினர்களும் மேசை மீது ஏறி ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இரவு வரை இந்த மோதல் நீடித்தது. இதனால் பார்லமென்றில் பரபரப்பு ஏற்பட்டது. தாய்வான் பாராளுமன்றத்தில் கைகலப்பு நடப்பது இது முதல் முறை அல்ல. கடந்த 2020ஆம் ஆண்டு அமெரிக்காவிலிருந்து பன்றிகளை இறக்குமதி செய்யும் விவகாரத்தில் வாக்குவாதம் ஏற்பட்டு KMT கட்சியினர் ஆளுங்கட்சியினர் மீது பன்றியின் குடலை வீசி சர்ச்சை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.